ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் லண்டன் போகிறோம். அப்போ ஃபியூல் அடிச்சிட்டு கிரேக்ஸில் போய் ஆர்யாவுக்கு சாப்பாடும் வாங்கி கொண்டு வலிக்கிட்டாச்சு.
மனுஷனுக்கு வெஜிடபிள் பேக் ட்ரை பண்ணி பாருங்க.
Thank you.
ஆ ஆ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க.
ஆரியாக்கு என்னது
ஆரியாக்கு கேஷ் ப்ரௌன் நான் உங்களுக்கு வெஜிடபிள் பேக்.
பார்த்தீங்களா, வேலை செய்யறது கிரேக்ஸில், அந்த கிரேக்ஸில் போய் தான் சாப்பாடும் பண்ணுறது.
ஏன்னா எனக்கு அங்கே வேலைக்கு போன பிறகுதான் இன்னமுமே அந்த சாப்பாடு பிடிக்கும். எல்லாரும் சொல்லுவினும் வேலைக்கு ஒரு இடத்த போனோம்னா அந்த சாப்பாடு அழுத்துருமெண்டு. ஆனால் எனக்கு இது ஆப்போசிட் மாதிரி. முன்ன நான் இவியண்ட சாப்பாடு வெள்ளைக்கார சாப்பாடெல்லாம் பெருசாக சாப்பிட்றது இல்லை. ஆனால் இப்போ நான் கிரேக்ஸுக்கு வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணணும், எனக்கு அங்கே சாண்ட்விச் பிடிக்கும், ஸ்பைசியாக இருக்கும் அந்த சாண்ட்விச்சுகள். மற்றது எல்லாமே எனக்கு நார்மலாக அங்கே சாப்பாடுல ஒன்றுமே ஐயோ இது என்ன அப்படின்ற மாதிரி இல்லை. நல்ல நல்ல சாப்பாடு. இந்த வெஜிடபிள் பேக்ஸை சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிக்காட்டி எனக்கு சொல்லுங்க.
உங்களோட கடையிலே சொல்கிறேன் சொல்கிறேன்.
ட்ரை பண்ணுங்க. ம் சரியா, வீடியோவில் வச்சுட்டு ட்ரை ம் ட்ரை பண்ணுங்க.
பாப்போம் பாப்போம்.
உண்மையை சொல்லுங்க, நீங்கள் பொய்யெல்லாம் சொல்ல வேணாம்.
ஏ இதுதான் இதுதான் இது சரியா? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன், ஓகேவா?
வெஜிடபிள் பேக் ம் சாப்பிடுங்க.
அது
உண்மையை சொல்ல வேணாம்.
ம்
இரண்டாவதுக்கு பிறகு சொல்கிறேன் இல்லை, ஐயோ நல்லா இல்லை நீங்கள் செய்வீங்க, எனக்கு தெரியும் உங்களை பற்றி.
ம் அது நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குல்ல?
ஆனால் கொஞ்சம் ஆறிட்டு சூட்டோட சாப்பிடுறது நல்லா இருக்கும்.
ஆ டேஸ்ட் தான் அவங்கள பொறுத்தது. சூடாக சாப்பிட்றது ஆற சாப்பிட்றது எல்லாம் உங்களை பொறுத்தது.
வேண்டி வேண்டி போட்ட ஒரு மணி அது பிறகு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
அதுதான் ஆளை பாரு, அதையும் அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா?
சாப்பிட்டு பாரு.
நான்
இப்படிதான் லண்டன் வலிக்கிட்டா போக மட்டும் இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு குடிச்சு குடிச்சு இதை விட நடந்து நடக்கிற அளவுக்கு வந்துடும்.
இவரோட லண்டன் போகிறதே சாப்பிட்றதுக்காக தான்.
ம் இரவு ஃபுல்லாக ஜெசிக்கு நித்திரையே வர இல்லை சாப்பிட்டப்ப. ஏன்னா நாளைக்கு லண்டன் போகிற மாட்டோம், இன்னும் சாப்பிடலாம் என்ன உடம்பு.
நேற்று தேர்ஸ்டே நான் விரதம், ஆறு மணிக்கு பிறகு தான் பாலம் பழமும் மட்டும்தான் சாப்பிட்றது. அந்த பசி வேறு, நேற்று வேலை வேறு, லாங் ஷிஃப்ட் வேறு. எனக்கு நெத்திர வர மாட்டேன்னுட்டு நினைக்க சாப்பிட போறேன் சாப்பிட போறேன்னு.
தவா பாருங்க எப்படி இருக்கானுங்க. பாருங்க ஒன்பது மணி ஆக போகுது. பாருங்க எப்படி இருக்கு வெதர் வெளியில இருந்து. எங்கட ஒரு ஒரு ஆறரை மணி இருக்குண்ணே
எங்களோட ஆறரை எல்லாம் விடிஞ்சிரும்.
விடிஞ்சிருமா? அஞ்சரை அஞ்சரை
ஓ அஞ்சரை தான் இப்படி இருக்குது எங்களோட ஊரில்.
இருக்கு. இதே பாருங்க, இப்ப நான் இந்த டைம் போறோம்ல, வரும்போதும் இப்படி ஆயிரும்.
ஆ ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்தாலுமே இப்படி ஆயிரும்.
நாங்க வந்து லண்டன் ஃபுல்லா சுத்தி சுத்தி.
அவன் இப்ப எங்க போயிட்டு இருக்கிறோம்?
நாங்க லண்டனுக்கு போயிட்டு இருக்கோம் ஆர்யா கிஃப்ட் வாங்குறதுக்கு. ஆர்யாவோட பர்த்டேக்கு ஃபிஃப்த் ஆஃப் பிப்ரவரி ஆர்யாவோட பர்த்டே. இப்போ நாங்கள் அதுக்கு டைம் இருக்காது, வேலை லீவ் இல்லை.
ஒரு
ஸோ நாங்கள் ஆர்யாவுக்கு ஒரு கிஃப்ட் வேணுவோம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம்.
Surprise gift.
Surprise gift. போன வருஷம் மோதிரம் வேண்டி கொடுத்தாங்க டர்க்கிலே. அது அது அங்கேயே வேண்டினது, இங்கே வேண்டியல, அங்கேயே வேண்டினது அந்த மோதிரம் வந்து. பட் இந்த டைம் வந்து இங்கே இருந்தே வாங்கிட்டு போவோம். ஆரியாவோட பர்த்டேக்கு ஹாலிடே புக் பண்ணிட்டோம். அப்போ வாங்கிட்டு போவோம் இங்கே இருந்து ஆர்யா கொடுக்கறதுக்காகட்டு இன்றைக்கு வாங்க போய் கொண்டு இருக்கிறோம். ஆரியாவோட
இங்க இங்க பாருங்க, இங்க சீட் பெல்ட் எல்லாம் கழட்டி போட்டு எப்படி நிக்கிறா நீங்க? போலீஸ் பிடிச்சதுன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் லைசன்ஸ் தான் பறிப்பாங்க. இங்க
ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தான்.
அதான் எப்படி வந்து நிற்கிறான் சீட்டில். என்ன பின்னால இருக்கல, அது முன்னால முன்னால நாங்கள் இதை செய்கிறோம், கதைக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம், ஃபோன் பார்க்குறோம், ஒளிஞ்சிட்டான்.
இல்லை,
அப்புறம் நீங்கள் சொல்லுங்க.
அதுதான் அதுதான்
இப்போ என்ன இப்போ இங்கே போயிட்டு வந்தேன்னு நான் நாகக்கடைக்கு போகணும்,
கொஞ்சம் இதுகளும் வேணும், தமிழ் கடை சாமான்களும் வேண்ட வேணாம்.
தமிழ் கடை சாமான் வேணும். அப்புறம் எங்கே சாப்பிட போ.
ஏன்னா நாங்கள் அவுட்டுக்கு இருக்கிறபடியாக எங்களுக்கு அவ்வளோ கடையில் இருக்குது தான், எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இல்லாட்டி சிலது இருக்காது, அப்படியெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ இப்படி லண்டன் வரும்போது சா மரக்கறிகள் மற்றது இப்போ நண்டு இறால் என்ன எங்களுக்கு வேணுமோ வாங்கி கொண்டு வந்து ஃப்ரோசனில் போட்டு விட்டால் இருக்கும்.
ம்
அப்போ அதுதான் இங்கே வந்தால் தான் கூட வாங்கிட்டு போகிறது.
அதுதான்
அப்போ கிறிஸ்மஸுக்கு நீ வேணும் சமைக்கிறதுக்கு அது இதுன்றாங்க. சரி ஓகே ஆரியாவுக்கு வேண்டிட்டு நாங்களும் சாமான் வாங்கிட்டு போவோம்ட்டு வந்திருக்கிறோம்.
நான் வந்தா நான் நான் மட்டனை தூக்குவேன், ஜெஸ்ஸிங்க வந்தா என்ன தூக்குமாண்டா?
ஆனால் இறால் நண்டு
நான் கணவாய், நண்டு, இறால், கடலுக்கு இருக்கிற அத்தனை ஐட்டம். நேற்று இதை நைட் சொன்னீங்க, இதை வேண்டும் மட்டும் சூட மீன் வேண்டும்.
சூட மீன் பொரியல் சாப்பிட்டு கனடால ஆயிட்டு
புட்டு நேற்று நைட் இதை படுக்கும்போது சொல்லிச்சு. இப்போ இன்னைக்கு வந்தீங்கன்னா புட்டும் சூட மீன் பொரியலும். ஓகே.
ம் அதில் வாங்கிட்டு போவோம் வந்துட்டு போய்க்கொண்டு இருக்கோம்.
ஆனால் நம்ம டைமை பார்த்தீங்களா, நான் வலிக்கிட்டோம், நல்ல வெதராக இருந்துச்சு.
மழை
எப்படி மழை பெய்யுது தூரிட்டு இருக்குது. இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே நனைஞ்சு நனைஞ்சு தான் இன்றைக்கி நாம ஷாப்பிங் பண்ணணும்.
சில பிள்ளை இப்போ அங்கே போக செக் பண்ணிட்டு தான் இங்கே இருக்கலாம்.
ம்
இன்றைக்கு ஓஃப் கிடைச்சபடியாக இன்னைக்கு ஆக வேணுமென்ற ஒரு கட்டாயம் வேறு.
உண்மைதான்.
அதால் எங்களுக்கு ஆப்ஷனே இல்லை, இன்றைக்கு போய்த்தான் ஆக வேணும். ஓகே தான், பக்கத்தில் ஓகே பார்க்கிங்கு பக்கத்துலேயே எல்லாமே இருக்குது. கடை இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, எல்லாமே அதில் இருக்கபடியாக பரவாயில்ல.
போய் கொண்டிருக்கிறோம். பஞ்சாபி எல்லாம் போட்டு தமிழ் அந்த ஏரியாக்குள்ள போனாலே அப்படியே எங்களோட உடுப்பு ஓ அப்படித்தான் வலிக்கிற அப்படியே ஒரு ஹாப்பி ஆயிடுவோம்.
ஓகே, ஊருக்கு போன ஞாபகம் இருக்கு. ஊரு சும்மா தலையெல்லாம் இழுத்து கட்டி பின்னி கட்டி.
பின்னி கட்டி. ம்
மேடம் சாப்பிடுங்க மேடம்.
ஆரியா
என்ன இங்க வந்து சோறு தானா? இங்க வந்து இங்க எவ்வளவு தூரம் வந்து இங்கேயும் வந்து சோறு தான். இந்த கறி ஃபிஷ் கறி, பருப்பு, சம்பல், கீரை, இது என்னது
கீரை, இது இது என்ன பைத்தங்காய்
பைத்தங்க, இது ஃபிஷ் கறி.
ஃபிஷ் கறி சாப்பிட்டு
இதே வீட்டில இருந்து இதுதான் சாப்பிடுறது, இங்க வந்து இதுதான்.
அரைச்ச கறி,
அரைச்ச கறியா எனக்கு பிடிச்சது.
செம்மறி.
ம். குடல் கறியா சாப்பிடு பார்த்து
எப்படி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
ம் நல்லா இருக்கு. ஏ
இவர் கொத்து ரொட்டியும் குடற்கறியும் எடுத்தவர். குடற்கறி இன்றைக்கு தான் இவர் முதல் முதலாக சாப்பிட்ருக்கிறார். நல்லா இருக்குன்னு சொன்னார். மற்றது நான் வந்து சோறு கறி எடுத்துகிட்டு விட்டுட்டேன். இது ஆர்யாக்கு வேண்டினாங்க. ஆனால் ஆர்யா குடிக்கல, நானும் இவரும் தான் குடித்தது. மற்றது ஃப்ரூட் சலாட் ஒன்று எடுத்துனாங்க, அது நல்லா இருந்தது.
ஆரியாவோட Birthday Gift வாங்கியாட்டு அதுக்கு தான் இவ்வளோ டைம் எடுத்தது.
ம்
எங்களி கிண நேரம் ஆயிட்டுது. அப்புறம் சாப்பிட்டுட்டு இதை வாங்கிட்டு மரக்கறியல் வாங்கிட்டு வாங்கிட்டு இப்போ வீட்டை வலிக்கிட போகிறோம்.
ம் ம்
இப்போ எத்தனை மணி? சரியாக ஒன்று இருபது.
ஒன்று இருபது தானே விடிய வரைக்கும் நாங்கள் ஏழு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுமே நாங்கள்.
ஸோ விடிய வலிக்கிட்டு நாங்கள் இப்போ ஒன்று இருபது ஆயிட்டு.
ம்
ஸோ ஓகே, பர்த்டே அண்டு ஆர்யாக்கு இதை கிஃப்ட் பண்ண போகிறோம். அம்மா அம்மாவும் அப்பாவும் ஆர்யாக்கு தர போகிறோம்.
அப்போ என்ன என்ன உள்ள இருக்குன்னு காட்ட மாட்டீங்க.
ஆ இல்லை, ஓகே, சர்ப்ரைஸ்.
Ajanta jewellery.
இப்போ தான் வீட்டை வந்து நாங்கள் இனி எல்லா சாமானும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நைட்டுக்கு இப்படி ஏதாச்சும் டிவி பார்த்துட்டு படுக்க சரி. மூணு மணிக்கு நாளைக்கு மூன்றரைக்கெல்லாம் மணிக்கும் வேலை ஸ்டார்ட் பண்ண வேணும். So okay, bye.